வானமுட்டி பெருமாள் கோயில், சோழம்பேட்டை, ஆதி கருட பகவான். இது பழங்கால கோயில்தான், 1000 வருடம் பழமையானது தான். வரதராஜ பெருமாள் சன்னதி. 3 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். ஸ்ரீ வானமுட்டி பெருமாள், ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோயில், கோழிக்குத்தி, சோழன்பேட்டை. இது 1200 வருடம் பழமையான கோயில் என்று சொல்லப்படுகிறது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக அறியப்படுகிறது. இந்த பெருமாள் அத்தி மரத்தால் செய்த சிலை, பகவான் சிலை 14 அடி உயரம். அது எப்படியும் ஒரு 6 அல்லது 8 அடி அகலம் இருக்கும். ஒரே மரத்தினால் செய்யப்பட்ட அந்த வானமுட்டி பெருமாள் அத்தி மரத்தினால் செய்யப்பட்ட அது பெருமாள் சிலை. இது ஒரு கிராமம்தான். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் ஒரு 6 அல்லது 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. மூவலூர் வந்து மூவலூரிலிருந்து காவேரி அந்த ஆற்றை கடந்து ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் நடந்து வந்தால் இந்த கோயிலை வந்து சென்றடையலாம். பேருந்து வசதி இல்லை. டூவீலர் மூலம் வருபவர்கள் வரலாம். இருக்கான்னு தெரியல. அத்திமர பெருமாள், கோழிக்குத்தி, மயிலாடுதுறை வட்டம். அருள்மிகு சீனிவாச பெருமாள் என்கிற அருள்மிகு வானமுட்டி பெருமாள் திருக்கோயில். அத்திமர பெருமாள், கோழிக்குத்தி, மயிலாடுதுறை வட்டம். 1200 வருடங்கள் பழமை என்று சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய அகலமான பெருமாள் அந்த சிலை இருக்கிறது. மரத்தினாலான சிலை.